Lines Media Tamil நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம். இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து
சார்? இன்னைக்கு அஜித்குமார் லாக்அப் அந்த விஷயத்தில் ஒரு முக்கிய சாட்சி அளித்த வீடியோவை கொடுத்த நபர் சதீஷ் அப்படின்னா தனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிஜிபிக்கு ஒரு லெட்டர் வச்சுருக்காரு.
ம். ஆமாம்.
ஸோ சாட்சியங்களுக்கு கொடுத்த நிறைய பேருக்கு பாதுகாப்பு இல்லைன்றதை உணர்றாங்க. ஆனால் அவர் தன்னுடைய உயிரை எல்லாம் பரவாயில்ல என்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் நான் துணிஞ்சு தான் அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்கிறாரு.
ஆமாமா. இல்லை, உண்மையில் நம்ம வந்து உண்மையில் அதை இந்த வழக்கில் மிகப்பெரிய அந்த உள்ள கா காளியம்மன் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி யாரோ காளி ரூபத்தில் சாமிகள் வந்து நேரடியாக இறங்காது. இந்த அநீதி நடக்கும்போது யாரோ ரூபத்தில் வந்து உதவி செஞ்சுறதோ இல்லை வழிகாட்டுறதோ சொல்லுவாங்க. அதை மாதிரி இந்த காணொளி வெளியே வந்ததுக்கு இந்த காளி ஏதோ ஒரு மறைமுகமாக உதவி பண்ணிச்சா என்னன்னு தெரியல. அது சக்தீஸ்வரன்கிற பேரில் அவர் இந்த காணொலியை எடுத்து வெளியிட்டதுனால தான் வந்து இந்த வழக்கே டோட்டலாக வந்து அரசால் தப்பிக்க முடியாத அளவுக்கு வழக்கு வந்து திசை திரும்பினது.
ஒருவேளை அந்த வீடியோ இல்லைன்னா வேற மாதிரி மாறி
அந்த வீடியோ இல்லைன்னா அவங்க மொத்த பேரும் தப்பியிருப்பாங்க, இதாகிருப்பாங்க, அதை வேறு மாதிரி வழக்கை கொண்டு போயிருப்பாங்க, என்னன்னாலும் பண்ணியிருப்பாங்க. கண்ணு முன்னாடி சாட்சி ஜெயராஜ் பெனிக்ஸுக்கெலாம் இந்த சாட்சி இல்லை. ஆனாலும் அப்பவுமே வந்து எல்லாருமே கொந்தளிச்சோம், எல்லாருமே இதானாங்க. அது ஒரு பேசுபொருளாக மாற்றப்பட்டது. ஆனால் இந்த வழக்கில் மிக முக்கியமாக வந்து அந்த காணொலி வெளிவந்தது. அந்த காணொலியை எடுத்த துணிச்சலாக எடுத்தாங்க போலீஸ்காரர் நடந்து. அதாவது சமூகத்துக்கு இது மிக முக்கியமான ஒரு கருத்து. ஒரு அநீதி நடக்கும்போது அதை வந்து நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடாது. நம்மளால் ஏதாவது ஒரு பங்களிப்பு செய்யணும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரியான ஒரு செல்ஃபோனில் ஒரு வீடியோ எடுக்கிறத செஞ்சுட்டு அதை வந்து ஏதோ ஒரு வகையில் அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்ம ஒரு உதவி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த சக்தீஸ்வரனுடைய எடுத்த காணொலி, அவருடைய தைரியம் வந்து மிக முக்கியமானது.
தைரியம்
அந்த சகோதரரை வந்து நான் மனமாற பாராட்டுறேன். அதுலேயும் அவருடைய நேர்காணல் அந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்கார், என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியமான இதில் கவனிக்க வேண்டியது அது. அதையும் மீறி நான் துணிஞ்சு அந்த உண்மையை வந்து வெளியே கொண்டு வர நான் உயிரை போது உயிரை பற்றி கூட நான் கவலைப்படலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல நம்ம வந்து வலியுறுத்த வேண்டியது என்னென்னா, ஏற்கனவே அஜித்துங்கிற ஒரு பையனுடைய உயிர் போயிருக்கு, இன்னொரு மாதிரியான சம்பவம் நடக்கக்கூடாது. ஏன்னா இதில் சிக்கியிருக்க எல்லாருமே வந்து காவல்துறையை சார்ந்தவர்கள், அவர்கள் அதிகார பலம் மிக்கவர்கள். இதுக்கு பல பெரிய தலைகள்லாம் சிக்கியிருக்காங்க. அந்த அம்மா லேடி டாக்டர்னு சொல்லிட்டு இருக்க அம்மா, அது டாக்டரும் இல்லையா,
நிக்கிதா, ஆமாம், பேராசிரியர்.
அதுவும் கூட அந்த கல்வி தகுதி எல்லாமே வந்து டுபாக்கூர்னு சொல்கிறாங்க.
ஆ
ஒவ்வொன்றா அந்த அம்மா மேலே அடுத்தடுத்து பல புகார்கள் வருது. அந்த அம்மாவுக்காக
அவங்க தாய் பெண் ரெண்டு பேரும் மகள் ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு இருக்குது, நிலுவையில் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் அவங்க மேலே ஏற்கனவே மோசடி வழக்குகள் இருக்குது. ஒருத்தர் வந்து நேற்று என் குடும்பத்தையே வந்து நடுத்தெரு கொண்டு வந்துட்டாங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஆக்கிட்டாங்க. நான் ஒரு கல்லூரி ப பேராசிரியர், கல்லூரி பிரின்சிபல்லு. ஆனால் நான் சாப்பிடாம கல்லூரிக்கு போக வேண்டிய நிலைமைக்கு அந்த உருவாக்குனாங்க. வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி மோசடி. இப்படியான ஒரு மோசடி புகாருக்குள்ளான, மோசடி செய்த குற்றச்சாட்டுக்குள்ளான அந்த லேடிக்காக தான் வந்து அதிகார மையத்தில் இருக்க பல பேர் வந்து இறங்கி அஜித்துங்கிற ஒரு பையனை கொன்னுட்டாங்க. கொன்னது இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் வந்து சாரிம்மா அப்படின்னு வணக வருத்தம் தெரிவிக்கிற நிலைக்கெல்லாம் இந்த லேடிக்காக, யார் இந்த அம்மாவுக்கு இந்த மோசடி ஃபோர் டுவெண்ட்டி லேடிக்காக இவ்வளவும் நடந்திருக்கு.
நிக்கிதா தன் வினை தன்னை சுடுன்ற மாதிரி ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற வழக்கெல்லாம் இப்போ தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றின சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் தினந்தோறும் இப்போ பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எதுக்கு சொல்ல வந்தோம்னா, எல்லாம் பெரிய தலைகள் சிக்கியிருக்காங்க. பெரிய தலைகள் இதை அப்படியே கோடு போட்டு போனால் போய் நிற்கிறதெல்லாம் பெரிய தலைகளாக இருக்குது. அப்போ இந்த சக்தீஸ்வரனுக்கு வந்து எவ்வளோ அவர் செஞ்சிருக்க காரியம் எவ்வளோ மிக முக்கியமானது. அப்படியானால் அவர் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டியவர், அவர் மிக முக்கியமானது. ஏன்னா இவர் மிக முக்கியமான சாட்சி, அவர் எடுத்த காணொலி சாட்சி, அவரும் சாட்சி. அப்படின்னா அவர் பாதுகாக்கப்பட வேண்டியது. மேற்கொண்டு உண்மையிலே அரசு உளப்பூர்வமாக இந்த விஷயத்தில் இது போல் லாக்அப் கொலைகள் நடக்கக்கூடாது, காவல் நிலைய கொலைகள் நடக்கக்கூடாதுன்னு நம்பினால் இந்த சக்தீஸ்வரனுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். போலீஸ் ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா அதில் இருக்கிற காவல்துறையை சேர்ந்தவர் அவரே வந்து பல குற்றவாளிகளோட தொடர்புடையவர் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த வழக்கை உடைக்கிறதுக்கு என்னன்னாலும் செய்வாங்க, வெளியே வர்றதுக்கான சூழல் இருக்கும். இந்த சாட்சிக்கு என்னன்னாலும் ஆகலாம் அப்படிங்கிற அபாயம் இருக்கிறதுனால அரசு அஜித்தை தான் பலி கொடுத்தது. இந்த சக்தீஸ்வரனை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை.
சதீஷ்
ஆகவே சக்தீஸ்வரன் பாதுகாக்கப்பட வேண்டிய
இந்நாள் வரைக்கும் ஐஏஎஸ் சகாயம் ஐஏஎஸ் பாதுகாப்பு கேட்டிருக்காரு. அவருக்கு இன்னுமே பாதுகாப்பு கொடுக்கல அவருக்கு
ஆமாம், அதுவும் மாடல் ஆட்சியில் அப்படி தான் இந்த கூத்துக்கள்லாம் அப்படி தான் நடக்கும். நாம் வலியுறுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை எல்லாரும் மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சக்தீஸ்வரன் முழு பாதுகாப்போட அவர் வந்து அவர் பணியை தொடரணும். இந்த வழக்கில் இது முழுமையாக விசாரணை வெளிப்பட்டு கீழ் இந்த ஐந்து பேர் கிடையாது, மேலே உத்தரவு போட்ட அவனை தூக்கணும்.
மேல்மட்டம் வரைக்கும்.
அதுதான் வந்து இதுக்கு தீர்வு. நீங்கள் ஸ்டெர்லைட்டில் தான் விட்டீங்க. ஸ்டெர்லைட்டில் அங்கே சுட்டவன் அத்தனை பேரையும் தூக்கி நீங்கள் வந்து எவன் மேலேருந்து உத்தரவு கொடுத்தான், அதிகாரிகள் யார், எல்லா வேலையும் நீங்கள் தண்டிச்சிருந்தீங்கன்னா இந்த இது நடந் நடவடிக்கை நடந்திருக்காது, இந்த சம்பவம் நடந்திருக்காது. அங்கே விட்டீங்க. அதிமுக ஆட்சியில் நடந்ததை கூட நீங்கள் வந்து அந்த குற்றவாளிகள் கூட நீங்கள் வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை. உங்கள் ஆட்சியில் நடந்திருக்கு, நீங்கள் எப்படி நடவடிக்கை எடுப்பீங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பார்ப்போம் நம்ம என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.